Welcome to Story Time. Today Story Town சுண்டெலி மற்றும் Country சுண்டெலி. ஒரு காலத்தில் ஒரு வசதியான கிராமப்புறத்தில் செடார் என்ற ஒரு நாட்டு சுண்டெலி இருந்தது. செடார் தனது எளிய வாழ்க்கையில் திருப்தி அடைந்தார். புதிய காற்றை அனுபவித்து புதர்களில் இருந்து சுவையான பழங்கள் மற்றும் பெர்ரிகளை சாப்பிட்டார். ஒரு பெரிய நகரத்தில் வசித்த தனது உறவினரான கோடா என்ற நகரச் சுண்டெலியை பார்க்க விரும்பினார். கோடா எப்போதும் கிராமப்புறங்களில் செடாரின் அமைதியான வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டுக் கொண்டிருந்தார். மேலும் ஒரு நாள் செடாரை நகரத்திற்கு வந்து சந்திக்கும்படி அழைத்தார். செடர் உற்சாகமாக அழைப்பை ஏற்றுக்கொண்டார். செடர் நகரத்திற்கு வந்தபோது உயரமான கட்டிடங்கள், பிரகாசமான விளக்குகள் மற்றும் சுவையான உணவுகள் அவரை ஆச்சரியப்படுத்தியது. கோடா அவனைச் சுற்றிக் காட்டினார். அனைத்து ஃபேன்சி உணவகங்கள் மற்றும் கடைகளுக்கு அவரை அறிமுகப்படுத்தினார். அவர்கள் ஒன்றாக மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் தெருக்களில் சுற்றித் திரிந்த பூனையால் பிடிபடும் என்ற பயத்தில் கவுடா எப்படி வாழ்ந்தார் என்பதை செடார் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. கிராமப்புறங்களில் உள்ள தனது வீட்டின் எளிமை மற்றும் அமைதியையும் செடார் தவறவிட்டார். மறுபுறம் கோடா செடாரின் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை பார்த்தார். மேலும் அவர் பயத்தில் வாழ வேண்டியதில்லை மற்றும் அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை உணர்ந்தார். எனவே கோடா கிராமப்புறங்களுக்கு சென்று சேடருடன் வாழ முடிவு செய்தார். அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். செத்தார் கோடாவிற்கு வாழ்வியல் எளிய இன்பங்களைப் பற்றி கற்றுக் கொடுத்தார். மேலும் கோடா செத்தாருக்கு நகரத்தின் உற்சாகத்தை பற்றி கற்றுக் கொடுத்தார். அவர்கள் இரு உலகங்களிலும் சிறந்ததை அனுபவித்து, நாம் எங்கிருந்து வருகிறோம் மற்றும் நாம் வசிக்கும் இடத்தை மதிப்பிடுவதன் மற்றும் பாராட்டுவதன் முக்கியத்துவத்தை கற்றுக்கொண்டனர். கதையின் தார்மீகம்: ஒவ்வொருவரின் முன்னோக்கு வேறுபட்டது மற்றும் ஒருவருக்கு மகிழ்ச்சியை தருவது மற்றொருவருக்கு அதைச் செய்யாமல் இருக்கலாம். ஒருவருக்கொருவர் வேறுபாடுகளை புரிந்து கொள்வதும் மதிப்பதும் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வதும் நாம் வாழும் இடத்தை பாராட்டுவதும் அனுபவிப்பதும் முக்கியம்.